அது என்னன்னு சொல்லுறது, உங்களோட சில பல விஷயங்கள் தனியாக கதைக்கோணுமென்று தோணுச்சு. அதுதான் தனியாக கதைக்கோணுமென்று சொன்னேன் நான். இதால் நீங்கள் ஏதும் தப்பாக நினைக்கிறீங்களா என்ன?
சேச்சா, இல்லை இல்லை இல்லை, இதில் என்ன தப்பாக நினைக்க இருக்குது? நல்ல விஷயம் தானே. இப்போ நானும் ஏதாவது உங்கள்கிட்ட சேர் பண்ணுறேன்டா சேர் பண்ணலாம். நீங்களும் என்னட்ட எதுவும் சொல்ல வேண்டியிருந்தால் சொல்லலாம் தானே. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் தானே. நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல.
ஆ, ஓகே ஓகே. இப்போ மெயின் ஸ்டோரிக்கு வருவோம். இப்போ எதுக்காக என்னைய பிடிச்சது உங்களுக்கு? இல்லை பிடிச்சதான் ஓகே சொன்னீங்களா, இல்லை நான் தெரிஞ்சு கொள்ளலாமா இதை?
ஏன் அப்படி கேட்குறீங்க? இல்லை வேறு யாரும் லவ் பண்ணி ஏதாவது பிரச்சனை எதுவும் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கா? இல்லை ஏன் அப்படி சந்தேகம்? இப்போ என்ன, எனக்கு ரொம்ப உங்களை பிடிச்சிருக்குது, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ தான் நான் உங்களை பார்க்குறேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆஹா, ரொம்ப சந்தோஷம். எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னு சொல்றதுண்டா, இப்போ தான் நானும் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். ஆனால் ஏதோ இந்த மனசுக்குள்ள ஒரு வித்தியாசமான ஹாப்பினஸ் ஏதோ தெரியுது உங்களை பார்த்ததிலிருந்து. ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
ஓகே ஓகே, எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நிறைய கனவுகள் கண்டு வச்சிருக்கிறேன். எல்லாம் ஏதோ எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் எப்போவுமே இப்படியே ஹாப்பியாக இருக்கணும். எந்த ஒரு சின்ன சண்டை வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு போய் நடந்து கொண்டோம்டா இன்னும் வாழ்க்கை சுவாரஸ்யமாக போய் கொண்டிருக்கும் என்ன.
ஓ மாம், நீங்கள் எந்த ஒரு கவலையும் படாதீங்க. நாங்கள் எப்போவுமே சந்தோஷமா இருப்பேன். நான் மற்ற போஸ் மாதிரியெல்லாம் இல்லை. நான் உங்களை தட்டில் பூவை வச்சு தாங்குற மாதிரி நான் உங்களை தாங்குவேன். எப்பயும் உங்களுக்கு நான் சப்போர்ட்டான ஒரு ஹஸ்பண்டாக இருப்பேன்.
ஓமோ முன்னியாத்த, நானும் இப்போ இந்த கல்யாணம் நடக்குமென்று தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். என்னை விட இந்த கல்யாணத்தில் சந்தோஷப்படுறது என் அம்மாவும் என் சிஸ்டரும் தான் கட்டாயம். என்னை விட நிறைய அவைக்கு தான் சந்தோஷம் என்ன.
ஓ மோம் மோம், நான் கவனிச்சேன். நான் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
ஓ மோம், அதை விட நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் கதைக்கணும். என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் என் ஃபேமிலியோடு இருந்துட்டு இப்போ புதுசாக உங்களோட வீட்டில் வந்து நான் வாழ போவைக்கல எனக்கு உங்களோட ஃபேமிலியோட மிங்கிள் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சில கோவங்கள் வந்தால் நீங்கள் சமாளித்து போங்க. என் கோவம் வராது, கோவம் வந்தால் கொஞ்சம் சமாளித்து போவீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் சொல்லணுமென்று நானும் நினைச்சேன் நான்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் யோசிக்காதீங்க. பிடிச்ச ஒரு ஆளோட வாழும்போது எல்லாத்தையும் சமாளித்து போகத்தானே வேணும்.
ரொம்ப சந்தோஷம். உங்களோட தனியாக கதைச்ச சுச்சுவேஷன் நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். இதில் நான் இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். Thank you so much.
என்ன பொண்டாட்டி நமக்குள்ள தேங்க்யூவா? நானும் நீயும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நமக்குள்ள எதுக்கு thank you?
அச்சோ, வெக்கமாக இருக்குது, சும்மா இருங்க.
இப்பவே இவ்வளோ வெக்கமா? வெக்கப்பட வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. வெக்கமெல்லாம் சேர்த்து வைங்க.
அச்சோ என்ன? ஓகே ஓகே, கதைச்சது காணும். வாங்க வெளியால் போவோம். வெளியால் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, இவ்வளோ நேரம் கதைக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. வாங்க போவோம்.
அச்சோ, okay okay, love you.
Love you too, thank you. அண்ணா, அப்போ என்ன உன் ஒய்ஃபோட எல்லாம் கதைச்சிட்டியோ? கதைச்சிட்டு மட்டும்தானே வந்த?
ஓ, கதைச்சிட்டு மட்டும் தான் வந்தேன். ஏன் இப்படி கேட்குற?
இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன். கதைச்சிட்டு மட்டும்தான் வந்தியோ இல்லை கல்யாண வீடு நடக்க மட்டும் ஏதாவது வேண்டி கொண்டு வந்தியோண்டு? எல்லாத்துக்கும் முந்திரி கொண்ட மாதிரி முந்தி கொண்டு நிற்கிற, அதுதான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது.
அடி வாண்டி துளையா போகிறேன் இன்றைக்கு என்னட்ட உன்னை வச்சு செய்கிறேன்னு.
எங்கே உண்ட பொண்டாட்டியை காணையில் வெக்கத்தில் ரூமுக்குள்ளேயே நிற்கிறாங்களோ அங்கால?
ஏய், இப்போ என்னைய கலாய்ச்சி முடிஞ்சு இப்போ என் வைஃபுக்கிட்ட வந்துட்டியோ நீ? அடி வண்ட போகிற திவ்யாண்டி, வாயை பற்றி கொண்டிரு.
ஏய் ரெண்டு பேரும் தொடங்கிட்டீங்களா திருப்பி? ஆ, அங்கே பாருங்க, அவங்க சிரிக்கிறாங்க.
சே சே, இல்லை சம்மந்தி அம்மா, ஏன் பேசுறீங்க? சகோதரன் வேண்டாம் இப்படித்தான், சும்மா ஃபன் பண்ணுறது தானே.
ஓ மாம் சம்பந்தியம்மா, இதுகள் ரெண்டும் இப்படித்தான். அதை விடுங்க. சரி ஓகே, நாங்கள் கிளம்புறோம். கல்யாண வீட்டுக்கு எதுவும் ஒழுங்குபடுத்துறேன் நான் கோல் பண்ணுறேன். நீங்களும் எதுவும் அவசரம் வேண்டாம் எனக்கு கோல் பண்ணுங்க. நான் ஆன்சர் பண்ணி கதைப்போம். ரெண்டு பேரும் கதைச்செல்லாம் செய்வோம். ஓகே, நாங்கள் கிளம்புறோம். என்ன?
ஓகே ஓகே சம்மந்தி அம்மா, நான் கால் பண்ணுறேன். ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
சரி ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம்மா.
ஓகே ஓகே அங்கிள்.
மச்சீஸ் பாய். மாமி போயிட்டு வரேன். நாங்கள் எதண்டாலும் கால் பண்ணுங்க எனக்கு.
ம் ஓகே ஓகே மாப்பிள்ளை தம்பி.
அம்மா, இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க போல. உங்களோட பொண்ணுக்கு எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிட்டு தாண்டே. இதுக்கு தான் ஏன் கவலைப்படுறீங்க கவலைப்படுறீங்கன்னு கேட்டால் நீங்கள் ஒரே டென்ஷனில் இருந்தீங்க. நல்ல ஃபேமிலி என்னம்மா?
ஓ மாமா அனன்யா, நல்ல ஃபேமிலி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களோட அனிகா ரொம்ப சந்தோஷமா வாழணும், அதை மட்டும்தான் என் மைண்டில் இருக்குது. மாப்பிள்ளை தம்பியும் ரொம்ப குணமான நல்ல தங்கமான பையன் என்ன.
ஓம் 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 அம்மா. அனிகாக்கா, எனக்கு ஒரு டவுட்டு. நீ என்ன இவ்வளோ சவால் விட்டுட்டு இவ்வளோ சீதனம் காசு தாரனண்டு என்னண்டு இவ்வளவு கொடுக்க போகிற நாங்கள்? என்ன நீ மைண்டில் யோசிச்சு வச்சிருக்க, என்னன்னு சொல்லு. அதெல்லாம் நீ ஒன்றும் யோசிக்காத, நான் எல்லாம் ரெடி பண்ணுவேன். நீ படிக்கிற வழியை மட்டும் பேர். எனக்கு தெரியும் தானே நான் சவால் விட்டு எனக்கு நான் செய்கிறதுக்கு. சரி ஓகே, நீ போய் வெள்ளனை படுத்து தூங்கு. நாளைக்கு காலேஜுக்கு போகணும், நானும் ஒர்க் போகணும். ஓகே பாய், நான் ரூமுக்கு போகிறேன். அம்மா நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க. காலையிலேருந்து அயராமல் வேலை செய்து பாவமாக இருக்கு உங்களை பார்க்க. நீங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க போங்க. நானும் போகிறேன் ரூமுக்கு.
அச்சோ பயமா வேற இருக்கே, இவள் வேற சவால் விட்டுட்டாள், என்ன செய்ய போறாள்னு தெரியலையே. கேட்டாலும் சொல்லுறாள் இல்லை. சரி என்னண்டு என்னண்டோ கரை சேர்க்கத்தானே வேணும்.
சரி பைரவி, என்ன இன்றைக்கு உங்களோட அப்பா இன்றைக்கு பஸ்ஸில் விட்டுருக்கார்? விட மாட்டாரே சும்மாவே. என்ன பஸ்ஸில் விட்டுருக்கார், அதிசயமாக இருக்கே. இல்லைன்னா நீ கார்லாம் நீ வந்துடுங்க என்ன? அதுங்க அவரங்க விடுறது. நான் தான் சண்டையில் வந்தேன். நான் என்ன செய்கிறது, ஒரே பிரச்சனை அடி. கல்யாணம் கட்டு கல்யாணம் கட்டு கல்யாணம் கட்டுண்டு சூர்யாவை கல்யாணம் கட்டினான். சூர்யாவை கல்யாணம் கட்டி நான் என்ன செய்கிறது? அதை விட இப்போ நான் கல்யாணம் கட்டுற மைண்ட் செட்டில் இல்லை. நான் வந்து ஸ்டடியில் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் மட்டும் எனக்கு ஒரு ஆசை. அதை விடுது வழியில் படித்தது காணுமும் கல்யாணம் கட்டுன்னு சொல்லினேன். அப்போ பேர் என்ன செய்கிறது?
ஏனாமடி இப்போ உங்களோட அப்பாவுக்கு என்ன பிரச்சனை? நீ படிக்கிறதால எதுவும் பிரச்சனையா இல்லை என்ன வேறு எதுவும் பிரச்சனையா? உங்களோட அண்ணா இருக்கிறார் தானே, முதல்ல அவரே கல்யாணம் கட்டி பார்க்கலாம் தானே. ஏன் உன்னை கல்யாணம் கட்ட சொல்லி நிற்கிறேன்? யாருக்கு தெரியும், இந்த சூர்யாவால் தான் எல்லா பிரச்சனையும். அவன் எனக்கு மாமனண்டு வந்து இருக்கிறானே, அவனால தான் எல்லா பிரச்சனையும். அவன் சும்மா இருக்க விடுறான் இல்லை, அவை சும்மா இருந்தாலும் இவன் இருக்க விட மாட்டான். ஓ, அவ்வளவுக்கு சின்சியராக அவனை லவ் பண்ணுறார் போல. அப்ப வாங்க போகிற நீ என்ன சும்மா கடுப்பேத்தாத. நல்ல சின்சியர், எனக்கும் பிடிக்கணுமே. எனக்கு பிடிச்சதா தானே நான் கல்யாணம் கட்ட முடியும். பிடிக்காத ஒருத்தரோட எப்படி அடி வாழ முடியும் என்னால்? அவருக்கு பிடிச்சா மட்டும் காணுமே, எனக்கு பிடிக்கத்தானே வேணும். ஓ மோமடி, என்ன நீ உனக்கு மட்டும்தான் பிடிக்கல? உங்களோட வீட்டில் உள்ளவங்க, உன் அம்மா அப்பா, உன் அண்ணா தங்கச்சி, அவன் உங்களோட மாமியாக்கள் வீட்டு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. உனக்கு மட்டும்தான் பிடிக்கல. என்னவோ எனக்கு பார்த்தா நீ சூர்யா மாமா தான் கல்யாணம் கட்ட வேண்டி வரும் போல கிடக்கு. அச்சோ, அந்த நிலைமை மட்டும் வந்தால் நான் தூக்கு போட்டு இல்லை சாவேன். என்னடி சொல்கிற? சும்மா விளையாடாத, தேவையில்லாமல் சும்மா விடு, ஃப்ரீயாக விடு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓமம், நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் கட்டுவேன். எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நான் கல்யாணம் கட்டுவேன். எனக்கு சூர்யாவை சுத்தமாக பிடிக்கல, அவர் எப்படி நான் கல்யாணம் கட்டுறது? யார் என்ன சொன்னாலும் நான் கல்யாணம் கட்ட மாட்டேன் நிறைய வேறு. சரி சரி, உண்ட பிரச்சனை என்ன மாதிரி போனதை நான் கோல் எடுத்து கதைக்கணும்னு நினைச்சேன். நான் எங்கே அடி வீட்டிலையும் பிரச்சனையால நான் உனக்கு எடுக்கையில் என்ன நடந்தது? அதையும் கேட்குற, அதை நான் சில்லா விட்டுட்டேன் அடி. நான் யோசிச்சு கொண்டு வந்தேன், அம்மாவும் யோசிச்சு கொண்டிருப்பா. அம்மாவுக்கு தெரிய வந்ததுண்டா அது பெரிய பிரச்சனையாயிடும். அவர் எனக்கு கால் பண்ணி சொல்கிறார், அவருக்கு கல்யாணமாம், கல்யாணத்துக்கு என்னையும் பெரட்டாமண்டு. எப்படியான ப்ளே பாய் என்று பேர். இவனையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. சரி சரி, நீ இதெல்லாம் ஒன்று மைண்டில் ஏற்றாத, ஃப்ரீயாக விடு. ஹே ஹே, அந்த பக்கத்தில் நிற்கிது அந்த பிள்ளை தானே அகானான்னு சொல்லி நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கு, நல்லா படிக்கிற பிள்ளை, உனக்கு ஈக்குவலாக வந்திருக்கு போல. ம், பார்த்தேன் பார்த்தேன், எப்போ பார்த்துட்டேன். என்ன நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கதை பார்த்து கொண்டிருக்குது. ம், என்னைய யார்ட்டி முந்தையிலும் என்னையும் ஒரு தரம் முந்தையிடாது, நான் விடவும் மாட்டேன் என்ன முந்துறதுக்கு. ஹலோ பைரவி. ஹாய் பிரியா. நேற்று கிளாஸ் எப்படி போச்சுது? நேற்று நான் கிளாஸுக்கு ஜாயின் பண்ணல, எங்களுடைய அக்காவுக்கு நிச்சயதார்த்தம், அதால் லீவு. அதான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நோட்ஸ் எதுவும் தருவீங்களா எனக்கு இன்றைக்கு? இல்லை இல்லை, நீ லீவ் போட்டதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் ஒருத்தருக்கு நோட்ஸ் காப்பி கொடுக்க மாட்டோம். நீ வேணுமெண்டா வேறு யார்கிட்டையும் கேட்டு வேண்டி எழுது. ஏய், ஏன் பைரவி இப்படி செய்கிற? நோட்ஸ் தானே கேட்குது அந்த பிள்ளை, இப்படி சொல்லாத பாவம். நீ வாய மூடு பிரியா. நோட்ஸ் காப்பி நாங்கள் யாருக்கும் கொடுக்குற இல்லை தானே. அவங்க லீவ் போட்டதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? வேணுமெண்டா அவ யாரும் கொடுக்குற வீட்டை வேண்டி எழுதட்டு, நீ பேசாம இரு. It's okay, it's okay, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, பரவாயில்லை, நான் வேறு யார்கிட்டையும் வேண்டி எழுதுறேன். சாரி அகானா, நாங்கள் கொடுக்குற இல்லை நோட்ஸ் காப்பி, நீ வேறு யார்கிட்டையும் வேண்டி எழுதுன்னு. ஆ ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. பஸ் வருது, வாங்க வருவோம். இவ்வளோ நல்ல குணமான பிள்ளையே பைரவி இப்படி நடத்துகிறாள், அவளை விட முந்திருவாள்ன்னு சொல்லி இவளுக்கு ஒரு பயம் இருக்குது, அதுதான் நோட்ஸ் காப்பி கொடுக்குறாள். இல்லை என்ன பழக்கமோ தெரியல பைரவிக்கு, ஆக்களை மதிக்க தெரியல.